எல்லாருக்கும் காலை வணக்கம். அப்புறம் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம விவசாயம், நம்ம பெரும்பாலும் விவசாயம் பற்றி தான் அதிக வீடியோ அப்லோட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அதை தான் தொடர்ந்து பண்ணுவோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கிராமங்களில் நடக்கிற நிகழ்ச்சிகளை, அதாவது இப்போ நம்ம அதுக்குன்னு தனியாக நேரம் ஒதுக்கி போகலை, நம்ம கிராமங்களில் நடக்கிற நிகழ்ச்சிகள், அப்புறம் ஒரு சில இப்போ நேரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சாப்பாடு திடீர்னு ரெடி பண்ணோம் நாங்களே, இந்த மாதிரியாக ஒரு சில விஷயங்களை எடுத்து அப்லோடு பண்ணுவோம். தொடர்ந்து நமக்கு நிறைய இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளே ஒரு சில நேரம் தனியாக பார்த்து நம்ம சிரிச்சுக்கிட்டோம். என்ன காரணம்னா, இது நம்மளோட மூணாவது சேனல். அதில் 2 சேனல் பார்த்திங்கன்னா நமக்கு சொந்தக்காரங்க நண்பர்கள்னு சொல்லிட்டு ஓடி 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 நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கன்னு நிறைய சொல்லியிருந்தோம். அதெல்லாம் நமக்கு ஒன்றும் யூஸ் தரல. அப்போ நம்ம நிறைய விஷயம் தெரியாமல் கற்றுக்கிடாமல் நிறைய பண்ணோம். அப்புறம் விவசாயத்துலேயும் அதே மாதிரி தான் நிறைய தப்பு பண்ணி தப்பு பண்ணி தப்பு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படியா பார்த்திங்கன்னா நம்ம நிறைய தப்பு பண்ணதுலேருந்து நிறைய புது புது விஷயங்கள் எல்லாமே கற்றுக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம ஆரம்பித்த இந்த Mani.priyatv தான் நம்ம 3 சேனலோட பேரும். 2 சேனல் வந்து டெர்மினேட் அந்த மாதிரியாக சொல்லுவாங்க. அது வீடியோ அப்லோடு பண்ணுற நம் நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்புறம் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு இந்த மாதிரியாக அதில் நம்ம சேனல் டெர்மினேட் ஆகி போயிட்டு அதை பற்றி நம்ம ஒன்றும் கவலைப்படலை. இப்போ நம்ம வருஷ வருஷம் விவசாயம் பண்ணதுலேயே பார்த்திங்கன்னா மழை, அப்புறம் நம்ம எதிர்பாராத நேரத்தில் நம்ம எதிர்பார்க்குற அளவு வருமானமும் இல்லாமல் ஒரு சில நேரம் ரொம்ப நஷ்டமும் ஆகும். அதை பற்றி நம்ம கவலைப்படாமல் தொடர்ந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடியோவால் நமக்கு பல பிரச்சனைகள் வந்திருக்கு. வீட்லேயும் சரி குடும்பத்துலேயும் நிறைய சிக்கல்களை சந்தித்து தான் நம்ம வெளியூருக்கெல்லாம் இந்த ஊரே வேண்டாம் வீடே வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ இடையில கூட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் போயிட்டோம். அப்போ நம்ம இந்த வீடியோ காலையில் காலையில் சாப்பிடாமலாம் போய் வீடியோ எடுத்தோம். அப்போ நிறைய பேச தெரியாமலும் இந்த மாதிரியாக நிறைய விஷயங்களில் தப்பு பண்ணோம். அப்போ நமக்கு பொறுமை இல்லை. அப்போ நம்ம முன்னேறணுங்கில நிறைய பொறுமையை தான் கற்றுக்கிடணும் அப்படிங்கிறது தான் விஷயம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாண்டு, அப்புறம் ஹை குவாலிட்டியான கேமரா. இப்போ நம்ம நார்மலாக ஆரம்பித்தது ஒரு 12,000 ரூபா செல்லில் தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் ஒரு 25,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு ஒரு 5G mobile வாங்கி வீடியோ தெளிவுக்காக மாத்திரம் வாங்கினோம். இப்போ நம்ம இருக்கிறதும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தோட்டத்தில் இதை நம்ம அடிக்கடி காட்டியிருப்போம் நம்ம வாழவையை. இது பின்னால் பார்த்திங்கன்னா நம்ம வச்ச பலாமரம். இந்த மாதிரியாக நிறைய கஷ்டங்களுக்கு இடையில நம்ம செஞ்ச விஷயங்கள்லாம் இப்போ நல்ல ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியாக நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள், காய்கறியெல்லாம் நம்ம விவசாயத்திலேருந்தே எடுத்துக்கிட முடியுது. நம்ம எந்த வேலை தான் பண்ணாலும் சரி கண்டிப்பாக நம்ம கடைசியாக பார்க்குற விஷயம் காசாக இருக்கும், நம்ம சாப்பாடாக தான் இருக்கும் மெயினாக. அப்படி நம்ம நிறைய ஒரு 15 வருஷமாக விவசாயத்தில் அனுபவமும் இருக்குது. அதாவது ஒரு நம்ம ஏற்கனவே விவசாய குடும்பம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா விவரம் தெரிஞ்சு ஒரு 15 வருஷமாக நம்ம விவசாயத்தில் இருக்கோம். இப்படியா விவசாயம் பண்ணும்போது நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். அப்புறம் அதாவது நம்ம சொன்ன மாதிரி எங்கே சுற்றினாலும் நமக்கு இந்த சாப்பாடு மெயினாக இருக்குது. அப்புறம் பணங்கிறது நம்ம எங்கே இருந்தாலும் சம்பாதிக்க முடியும். அது நம்ம உள்ளூர்லேருந்தே நிறைய விவசாயம் பண்ணையில் கண்டிப்பாக அதிகமாக சம்பாதிக்க முடியுது. இதெல்லாம் இப்போ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விவசாயம் வீடியோ இந்த மாதிரியே நிறைய இப்போ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எந்த மாதிரியாக இருக்குது? ஏன்னா நம்ம இப்போ வளர்ந்த சேனலில் நம்மளாம் யாருன்னே தெரியாமல் ஆரம்பித்த சேனல் தான் இது. அப்போ எனக்கு இப்போ 24,000 சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிடுவோம். அப்புறம் விவசாயம் புதுசாக கற்றுக்கிட்டவங்களுக்கும் விவசாயம் பழகணும்னு ஆசைப்படுறது எல்லாருக்கும் நம்ம சேனல் ஒரு உதவியாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்க யாரும் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறமா இதில் நான் சொன்ன மாதிரி எல்லாருமே பணம் சம்பாதிக்கணும், நான் 4 பேர் மாதிரி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட மிகப்பெரிய நோக்கம். அதில் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம விவசாயம் கற்றுக்கிட்டதும் அப்பா அம்மா அந்த மாதிரி யாரும் சொல்லித்தரல. அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, விவசாயம் பண்ணுனா உனக்கு உள்ளூர்லேயே நிறைய வருமானத்தை வச்சுட்டு எங்கேயும் போக வேண்டாம் தம்பி, இந்த மாதிரியே பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி நம்மளை சோகமாக இருக்கையிலையும் சரி சந்தோஷமாக இருக்கையிலையும் ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பாப்புல. அப்பா எந்த ஒரு விஷயமாகவும் மண்வெட்டி வேலையை களை எடுக்கிற வேலை எதுவுமே நமக்கு கற்றுக் கொடுத்தது கிடையாது. முழுக்க முழுக்க என் நண்பர்கள்ட்டையும் அப்புறம் பெரிய பெரிய, அதாவது எப்படின்னா அங்கே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்க பெரிய விவசாயிகள்கிட்டையும் நம்ம கிராமத்தில் பண்ணவங்ககிட்டையும் கேட்டு கேட்டு நிறைய கற்றுக்கிட்டோம். இதில் நமக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொறுமை ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கோம், அப்படி பின்னாலலாம் ஆட்கள் வருவாங்க போவாங்க. இது கிராமங்கிறதுனால நம்ம என்ன தனியாக பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு இது பண்ணுவாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காகவே நம்ம அதிகமாக பேசுகிறதுக்கு கூச்சப்படுவோம். இந்த மாதிரியே பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களே நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கூச்சப்பட்டு பேச மாட்டேங்காங்க, அவங்க பாட்டில் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி வீடியோ அப்லோட் பண்ணுவாங்க. நம்ம 4 பேருக்கு நமக்கு தெரிஞ்சதை சொல்ல போகிறோம். அப்புறம் நம்ம படிப்பு அந்தளவுலாம் ஒன்றும் இல்லை, நம்ம 9ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கோம். ஆனால் படிக்கலைன்னு நம்ம என்றைக்கும் நான் வருத்தப்பட்டதே கிடையாது. ஏன்னா படித்தவங்களை விட அங்கே படிக்காதவங்களும் நிறைய சாதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளும் நிறைய விஷயம் படிப்பாக இருந்தாலும் சரி அதெல்லாம் நம்ம மொபைல்லையே கற்றுக்கிடலாங்கிற விஷயம் தெரிஞ்சுது. இப்படியே நம்ம ஒரு சில நண்பர்கள் அப்படியே சொல்லி நம்ம வீடியோ போட ஆரம்பித்தோம். அதில் 2 சேனலும் போச்சு. இப்போ 3வது சேனல் ஓரளவு சக்ஸஸாக போய்கிட்டு இருக்குது. அதாவது எப்படின்னா நம்ம இந்த வீடியோ அப்லோடு பண்ணதுலேயும் நமக்கு காசு வரும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு தான் ஆரம்பித்தோம். இதில் கண்டிப்பாக வந்தாலும் இதை நம்ம ஒன்றும், அதாவது எப்படின்னா நம்ம இப்போ பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க இந்த மாதிரியான பொருட்கள் இதெல்லாம் தேவைப்படும். இப்போ நம்ம வாங்கின மொபைல் முத கொண்டு நம்ம, அதாவது என் பட்ஜெட்டுக்கு அதிகம், நம்ம ஒரு 500 ரூபா சம்பளம் 600 ரூபா சம்பளம்ங்கிற மாதிரியான ஒரு ஆள் தான்.
அப்பவும் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ தெளிவில்லை அப்படி இப்படின்னு நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம குவாலிட்டியை அதிகப்படுத்த இதுக்காகத்தான் நம்ம ஃபஸ்ட்டு பணம் வந்தால் கூட ரெடி பண்ணுவோம். அப்போ நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவும் அதுக்காக தான். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம கஷ்டம்னா அந்த அளவுக்கு இப்போ கூட நம்ம ரேஷன் அரிசி அந்த மாதிரியாக தான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். இங்கே வயலில் விளையிற நெல்லை கூட நம்ம அப்படியே வியாபாரத்துக்கு கொடுத்துட்டு, எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்து இப்போ வரைக்கும் நம்ம ரேஷன் அரிசி தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து நமக்கு இந்த கடை அரிசி இந்த மாதிரியாக நமக்கு பிடிக்கலை. நம்ம வீட்டில் விவசாயிகள்லாம் பெரும்பாலும் வீட்டுக்குன்னு சொல்லி தனியாக நெல் மூடை எடுத்து வச்சுக்கிடுவாங்க. அவங்க தேவைக்கு ஒரு 6 மாத தேவைக்கு அதை அவிச்சு அப்படியே தான் குத்தி சாப்பிடுவாங்க. நம்ம அந்த மாதிரியெல்லாம் எடுத்து வைக்கிற சோழியே இல்லை. நம்ம கொடுத்துட்டு இலவச அரிசியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இது அப்படியே சின்ன வயசுலேருந்தே பழக்கமாயிட்டு நமக்கு புதுசாக ஒரு அரிசி வாங்கி சாப்பிடணுங்கிறது ஒன்றும் அந்தளவுக்கு அதில் ஒரு ஈடுபாடு இல்லை. எல்லோரும் இதை தான் சாப்பிடுதாங்க, கோடிக்கணக்கான மக்கள். நம்மளும் சாப்பிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா இப்போ நம்ம அதாவது எப்படின்னா இன்னொரு நமக்கு டைம் இருக்குது. இப்போ நம்ம அந்த பணத்துக்காக அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கலை, கூடிய சீக்கிரம் பண்ணிடுவோம். அதான் சொல்லதுக்கான இந்த வீடியோ தான் இது. அதில் நமக்கு ஃபஸ்ட்டு வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்மளை மாதிரி, அதாவது என்னைய மாதிரி இப்போ நான் போன வாரமாக போயிருந்தேன் மண்வெட்டி, நம்ம தோட்டத்துக்கு வேலைகளுக்கு தேவைப்படுதுன்னு புது மண்வெட்டி கேட்டு போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா 2500 ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்படியே கேட்டவுடனே எனக்கே ஒரு மாதிரியாக தலை சுற்றிட்டு, அடே அப்பா இவ்வளோ விலை வருதா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் அடுத்து வரேன், ஏன்னா கையில் கொஞ்சம் காசு பற்றாக்குறைன்ட்டு வந்துட்டோம். அப்படி இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருக்கோம். அப்போ அந்த பணத்தோட தேவை எல்லாமே நமக்கு தெரியுது ஓரளவு. அதாவது சிக்கனமாக செலவு பண்ணால் தான் இங்கே வாழவும் முடியும். ஆடம்பர செலவை குறைக்கணுங்கிறதையும் கற்றுக்கிட்டோம். இப்போ இது அத்தியாவசிய பொருள், இதை வாங்குறதுக்கே நம்ம பார்த்திங்கன்னா அந்த பணம் பெரிய தட்டுப்பாடு அப்படிங்கிற மாதிரி. அதாவது இங்கே வாழை வெட்டுறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், களை எடுக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது. பார்த்திங்கனாலே தெரியும். இந்த மாதிரியாக நம்ம நிலத்தை வச்சுருந்தா மாத்திரம்தான் நமக்கு அதாவது நம்ம எதிர்பார்க்குற ஓரளவு லாபம். இதில் வேறு பன்றிகள் தொல்லை இன்றைக்கி கூட ஒரு 10 வாழையை பிடுங்கி போட்டிருக்கு. முடிஞ்சால் கடைசியாக காட்டுதேன். பன்றிகள் தொல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வாழையில் 25 ஆள் கொடுத்து சம்பளத்துக்கு வெட்டியும், அதாவது இது தரிசு விட்டால் வெட்டி, அதுலேயே இப்போ நம்ம மல்லிகைப்பூவை மாற்றி போட்டிருக்கோம். ஊடு பயிராக நிறைய வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். மல்லிகைப்பூ எப்படி விவசாயம் பண்ணுறதுன்னு அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ இந்த மாதிரியாக நம்ம சேனலில் நம்மளே இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் நிறைய புது நண்பர்களாக இருக்கட்டும், நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தீங்க அப்படின்னாலும் இப்போ நம்ம செய்ய போகிறது அவங்க இப்போ இந்த வீடியோவுக்கு கீழே பண்ண போகிற முதல் கமாண்டுக்கு நம்ம அந்த பின் பண்ணி வச்சுருவோம். அவங்க வீடியோ க்ரியேட்டராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வீடியோ க்ரியேட்டருக்கு நம்மளால் எப்படின்னா சப்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கண்டிப்பாக நாளைக்கு பெருசாக வளருவாங்க என்னைய மாதிரியே.
அவங்க கஷ்டப்பட்டால் தான் அவங்களுக்கு நம்ம ஒரு சில டிப்ஸு, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வேணால் சொல்லலாம். இப்போ நம்ம கிராமத்தில் இருக்கோம், இவன் படிக்கலை, அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கக்கூடாது. ஒரு சில விஷயம் நம்ம ஒரு 6 வருஷமாக வீடியோ அப்லோடு பண்ணுவோம், நிறைய கற்றுக்கிட்டோம். அப்புறம் பெரிய பெரிய யூடியூப் நண்பர்கள்லாம் நமக்கு பழக்கம் இருக்காங்க. நமக்கு தெரியாத விஷயங்களை அவங்கக்கிட்ட கேட்டு கூட உங்களுக்கு உதவியாக அதை மட்டும் தான் பண்ணுவோம். இப்படி என்னைய மாதிரி விவசாயத்தில் கஷ்டப்பட்டு இந்த மண்வெட்டி வாங்க முடியலைன்னு சொல்லிட்டு நம்ம திரும்ப வந்த இந்த மாதிரியான நண்பர்களுக்கு என்னோடய முதல் சம்பளம் வந்தாலும் யூடியூப்லேருந்து நம்ம ஃபுல்லுமே அவங்களுக்கு கொடுப்போமா அப்படிங்கிறதெல்லாம் யாருமே அப்படி கொடுக்க மாட்டாங்க. நம்மளும் கொடுக்க முடியுமாங்கிறதும் தெரியலை. ஆனால் அவங்க இப்போ நீங்கள் கண்டிப்பாக கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரியாக விவசாயம் பண்ணுறவங்க இருந்தீங்க, அப்போது நம்ம உங்களை நேரடியாக வந்து நானே சந்திக்கிறேன். இப்போ நான் சிங்கிளாக தான் வீடியோ எடுப்பேன், அதனால் நானே நேரடியாக வருவேன் உங்களை பார்க்கறதுக்கு. உங்களுக்கு தேவைப்படுற பொருளையும் தந்துட்டு உங்கள் கூட ஒரு சின்ன வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். அந்த மாதிரியாக நீங்கள் செய்கிற விவசாயத்தையும் நம்ம சேனலில் காட்டிட்டு இந்த மாதிரியாக உதவி பண்ணணும் அப்படிங்கிறது தான். பார்த்திங்கன்னா ஒரு 9-10 நிமிஷம் பக்கம் பேசியிருக்கோம். எந்தளவு பேசியிருக்கோம்னு தெரில. நான் கண்டிப்பாக இது ஒரு, அதாவது எப்படின்னா ஒரு நல்ல முயற்சியாக தான் பேசியிருக்கோம். எதுக்குன்னா என்னைய மாதிரி கஷ்டப்பட்டவங்களுக்கும் சரி, விவசாயம் பழகணும், விவசாயம் கற்றுக்கிடணும்னு ஆசைப்படுற நண்பர்களுக்கு ஒரு முதலீடு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு விதை வாங்க, இந்த மாதிரியாக ஒரு சின்ன மண்வெட்டி, இந்த மாதிரியான ஒரு ஸ்ப்ரேயர் ரொம்ப காஸ்ட்லியாக போகும்லாம். இப்போ டிராக்டரு அந்த மாதிரியாக நிறைய விஷயம் விவசாயிகளுக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் பெரிய பெரிய, அதாவது எப்படின்னா அவங்கக்கிட்ட தேவைக்கு அதிகமான பணங்கள் இருக்கிறதுனால அவங்க செய்ய முடியும். இப்போ நம்மளே படுறது கஷ்டம்தான். இதில் நம்ம இஎம்ஐயில் தான் இந்த மொபைலே ஓடிக்கிட்டு இருக்குது. மாதம் 2800 ரூபா பக்கம் மொபைலே இஎம்ஐயில் தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரியான கஷ்டத்துலேயும் அதை நம்ம கஷ்டப்பட்டே கட்டிக்கிட்டு இருப்போம். என்றைக்கா இருந்தாலும் நம்ம கஷ்டம் மாறுங்க நம்பிக்கையில் தான் வீடியோவும் அப்லோடு பண்ணுதோம். அப்போ என்ன மாதிரியே கஷ்டப்படுதான் பட்டவங்களுக்கும் சரி, பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு சின்ன உதவியாக இருக்கணும் அப்படின்னு தான் அந்த வீடியோ. இதில் நீங்கள் பண்ணுற கமெண்ட்டை நம்ம கொஞ்சம் கண்டிப்பாக உங்கள் ஐடியாவும் செக் பண்ணி பார்ப்போம். நான் கான்டாக்ட் கண்டிப்பாக உங்களை ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோவை நம்ம அப்படியே பின் பண்ணி வச்சுருப்போம். இந்த வீடியோவில் வர கமெண்ட் எல்லாமே நான் உங்கள் ஐடியும் செக் பண்ணுவேன். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக நான் வருவேன், இல்லை என் நண்பர்களை உங்களை கான்டாக்ட் பண்ணி நேராக வந்து பார்ப்பேன். இங்கே கஷ்டப்படுறவங்களை மாத்திரம் நம்ம நேரடியாக பார்க்காம எந்த உதவியும் பண்ண முடியாது, அது உண்மை தான். ஏன்னா இங்கே நிறைய ஏமாத்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதாவது கஷ்டப்படுதுன்னு சொல்லி நிறைய நிறைய நெருங்கிய நண்பர்களே பணம் பறிச்சுட்டு ஓடிடுவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம உண்மையான விவசாயிகளுக்கும் வளரணும், விவசாயம் கற்றுக்கிடணும் பழகிக்கிட்டு இருக்கவங்களுக்கு, அப்புறம் கிராமத்தில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன, அதாவது எப்படின்னா இப்போ வீடியோ போடுறது எல்லாருமே அடுத்த வீடியோவில் நமக்கு அடுத்து ஒரு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும்னு பண்ணுவாங்க. நம்ம எந்த வருமானமுமே வரலை. இப்போ ஸ்டார்டிங்லேயே சொல்லுத காரணமும் அதுக்கு தான். அப்படி கஷ்டப்படுறவங்களை பார்த்து ஒரு சின்ன உதவி. இப்போ ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா $100 சொல்லுவாங்க. $100 நம்ம இந்திய மதிப்புக்கு ஒரு 8000 8500க்குள்ளே வரும் அப்படிங்கிற மாதிரி. அதில் நம்ம போக்குவரத்து செலவு இந்த மாதிரியா, இப்போ நம்ம ஒரு வீடியோ அப்லோடு பண்ணதுக்கு நமக்கு ஒரு 2 GB அப்படி நமக்கு டேட்டா அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயம் இருக்கும். எல்லா யூடியூபர்களுக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு இங்கே நம்ம அதுக்கே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு செலவு பண்ண மாதிரி தான் இருக்குது. இப்போ கையிலேருந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம் செலவும். அப்போ நம்ம வீடியோ எடுக்கிறதும் அந்த மாதிரியான ஒரு சில தேவைகள். அப்புறம் நிறைய கேமரா சரியில்லை, இன்னுமே நீங்கள் தெளிவாக பண்ணணுங்காங்க. அதுக்காக ஒரு சில நண்பர்களையும் வர சொல்லியிருக்கோம். அவங்களுக்கும் கண்டிப்பாக ஏதாவது கொடுத்தா தான் நமக்கு உதவிகளும் பண்ணுவாங்க. இப்படி நிறைய விஷயம் இருக்குது. பார்த்து அதில் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஆரம்பிக்கும். நம்ம கடைசி வரைக்கும் நம்ம பார்க்குற வேலையை தொடருவோம். அதில் எந்த வித, ஏன்னா நான் அந்த வேலையும் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட. நான் ஒன்றும் பெரிய படிச்சுட்டு அந்த மாதிரி இல்லை, நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே படிக்கலை. அதாவது கூலி தொழிலாளி தான், மூடை சுமக்கிற வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதில் வர வருமானம் நம்ம மூடை சுமக்கிறதுல நம்ம குடும்பத்தை கொண்டு போகிறதுக்கு, அதாவது கழிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா வர ஒரு சில இந்த மாதிரியான அமௌண்ட்டை ஒரு சில மக்களுக்கு, கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. ரொம்ப கஷ்டப்படுறவங்கள நம்ம நேரடியாக பார்த்து கண்டிப்பாக செய்வோம். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பார்த்தாங்கன்னா கூட அவங்க மெசேஜ் கமெண்ட் எதாவது பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஷேர் பண்ணும்போது தான் நம்ம வீடியோவும் அதிகமாக வெளியே போகும். அப்புறம் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக போயிட்டு கூடிய சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்கோம். ஏன்னா டைம் இப்போ ஒரு 2500 மணி நேரம் போய்கிட்டு இருக்குது. நமக்கு 4000 மணி நேரம் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பணம் வரும். அதுலேயும் நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம படிக்கலை. நிறைய நண்பர்களை கேட்டு வச்சுருக்கோம், அவங்ககிட்ட கேட்டு பண்ணுவோம். நல்லதே நினைக்கிறேன், அதனால் நல்லதே நடக்கும்னு ஒரு நம்பிக்கையில் ஆரம்பிப்போம். இதை எல்லா யூடியூபர்களும் சொல்லியிருப்பாங்க, வீடியோ பண்ணுறவங்களும். அதாவது இங்கே நம்ம வீடியோவை பார்க்குற வரைக்கும் தான் நமக்கு பார்த்தா தான் வியூஸ் போகும். அது மூலமாக வர வருமானத்தை தான் நம்ம எடுத்து கொடுக்காங்க. நம்மளும் கொடுக்கதா இருந்தாலும் அப்படி தான் பண்ண முடியும். நீங்கள் நிறைய தொடர்ந்து பாருங்கள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கண்டிப்பாக நீங்கள் நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஆல் பட்டனை கொடுத்துக்கிடுங்க. அப்புறம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணையில் தான் நம்ம சேனல் இருக்குது வெளியே போகும். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வருமானம் வரும்னு நம்புதேன். அதை எடுத்து கஷ்டப்படுத்த விவசாயிகளுக்கும் சரி முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவோம். நன்றி. உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.